பேர் அமர்ந்து உரையாடினோம். அப்போ ஒரு இடைநிலை ஆசிரியர் பாலகிருஷ்ணன் அங்கே இருந்தார். அரசூழியர் சங்கத்தினுடைய தலைவர்கள், வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய தலைவர்கள். அப்போது எம்ஆர் அப்பன் பேசும்போது இந்த சமூக அமைப்பை பற்றி பேசினார். ஒரு முதலாளித்துவ சமூக அமைப்பு, அதனுடைய குணம் என்ன, அதனுடைய நிகழ்வுகளுக்கும் இருக்கிற தொடர்புகளை பேசுவார்கள். நிகழ்வுகளுக்கும் இருக்கிற தொடர்புகளை பேசுவார்கள். அப்படிப்பட்ட தலைவர்களில் மாயவன் ஒருவர். மாயவன் ஒருவர். அப்படிப்பட்ட தலைவர்களில் நான் பார்த்து வியந்த தலைவர்களில் முட்டா பார்த்தசாரதி. சந்திக்கிற மிகப்பெரிய சவால். சோசியல் கனெக்ட் என்பது சமூகத்தின் மீது நாம் காண்பிக்கிற அக்கறை மட்டுமல்ல, அல்லது நமக்கு இருக்கக்கூடிய மனித நேயம். சமூகம் சந்திக்கிற பிரச்சனைகளைத்தான் நாம் எதிர்கொள்கிறோம். நாம் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கும் சமூகத்தில் அடித்தள உழைப்பாளி மக்கள் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கும் இடையிலான தொடர்பு என்ன என்பதை புரிந்து கொள்வதுதான் சோசியல் கனெக்ட், சமூகத்துடனான இணைப்பு என்று அர்த்தம். சமூகத்துடனான இணைப்பு என்று அர்த்தம். ஆகவே நான் இப்போ பேசுவது, நான் தொழிற்சங்க இயக்கத்தில் 35 ஆண்டுகளாக இது போன்ற தலைவர்கள் மூலமாக நான் கற்றுக்கொண்டது தான் உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். பொதுவாகவே பொருளாதார கோரிக்கையை பற்றி பேசும்போது நமக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். டெட்டு பற்றி பேசணுன்னு இந்த அவை அப்படியே அமைதியாச்சு. அதுபோல் நம்முடைய பழைய பென்ஷன் திட்டம் மீட்கப்பட வேண்டும் என்று பேசினால் இந்த அவை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கும். ஊதிய உயர்வை பற்றி பேசினால், பொருளாதார பயன்களை பற்றி பேசினால், காலி பணியிடங்களை நிரப்பு என்று பேசினால், இவையெல்லாம் நம்முடைய மனதிற்கு இதமாக ஒட்டி கொள்கிற கோரிக்கைகள். நான் இங்கே பேசப்போவது கோரிக்கைகளின் உயிர் எங்கே இருக்கிறது என்று தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். டாக்டர்கிட்ட போவோம். டாக்டர்கிட்ட போனால் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி தருவார். எல்லாம் கேட்டு முடித்தோன்னே அதில் காலையில் ஒன்று, மதியம் ஒன்று, மாலை ஒன்று, இப்படி ஒரு 5-6 டேப்லெட் எழுதி தருவார். நான் எல்லாம் முடிஞ்ச பிறகும் போன பேஷண்ட்டு எழுந்திருக்க மாட்டார். டாக்டர்கிட்ட கேட்பார், எல்லாம் சரி டாக்டரு, நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குதே என்ன பண்ணுறதுன்னு கேட்பார். உடனே அவர் 2 ஸ்லீப்பிங் உடனே ஒரு பில்லை சேர்த்து எழுதி தருவார்.
அந்த பேஷண்ட்டுக்கு வந்து நோய் குணமாகணுங்கிறத விட எனக்கு இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு இரவு தூங்கணும், அதுக்கு தான் தீர்வு வேணும் என்று நினைப்பார். நம்முடைய தொழிற்சங்க கோரிக்கைகளும் அப்படித்தான். என்னதான் நாம் விரிந்த பார்வையோடு பேச வேண்டும் என்று சொன்னாலும் நம் மனதில் உடனே ஒட்டுவது என்னன்னா, நாம் சந்திக்கிற நெருக்கடி தான், பிரச்சனைகள் தான், அதற்கான தீர்வு தான். ஆனால் அதற்கான தீர்வுக்கே ஒரு விரிந்த பார்வை தேவைப்படுகிறது என்பதுதான் இந்த ஆசிரியர்களுடைய கோரிக்கையும் அதனுடைய உயிர் எங்கே இருக்கிறது என்பதை நோக்கிய நம்முடைய தேடலும். பொருளாதார கோரிக்கைகளை பற்றி பேசும்போது நம்முடைய ஆசிரியர்கள் காது கொடுத்து கேட்பாங்க. நீங்கள் பொருளாதார கோரிக்கையை கடந்து பேசின உடனே நம்ம ஆசிரியர்கள்ட்டேயே கேள்வி வரும், இதெல்லாம் நமக்கு சம்மந்தம் இல்லாத ஏன் பேசணும், இதெல்லாம் அரசியல் இல்லையா? நான் ஆசிரியர்கள் என்பதற்காக சொல்கிறேன். நாம் இன்றைக்கு பொருளாதார பாதை என்று சொல்லும்போது அது நம்முடைய கோரிக்கைகளின் மீது பாதிப்பு ஏற்படுத்தும் என்று சொல்லும்போது அந்த பொருளாதார பாதைக்கு பின்னால் இருக்கிற அரசியலை புரிந்து கொள்ளாமல் நாம் வந்து பொருளாதார பாதையே புரிந்து கொள்ள முடியும். நான் ஒரு டிவி டிபேட் பார்த்தேன் ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்பாக. அந்த டிவி டிபேட்டில் டியூட்டி சலுகை கொடுத்துக்கிட்டு இருந்ததை ரத்து பண்ணிட்டாங்க. டிபேட்டில் வந்து 2 பேர் கார் கம்பெனியோட 2 சிஇஓஸ் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. ஒன்று ஹியூண்டாய் கார் கம்பெனி, இன்னொன்று மகேந்திரா. மகேந்திரா. அவர் மாடரேட்டர் இவங்களை பார்த்து கேட்குறாரு, இந்த பட்ஜெட் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. அவங்க முகம் 2 பேரும் வாடி இருக்கு, சோகமாக இருக்காங்க. ஏன்னா சலுகையை ரத்து பண்ணிட்டாங்க. உடனே அவர் ஹியூண்டாய் சொல்கிறாரு, என்னோட கார் விலை 16,000 ரூபா கூடிடும், கார் சந்தை பாதிக்கப்படும், நீங்கள் சலுகையை ரத்து பண்ணிட்டீங்க. பக்கத்தில் மகேந்திரா மகேந்திரா கார் அவர் சிஓ உட்காந்துருக்காரு. வாசிப்பாங்க. வாசிக்கும்போது நம்ம பட்ஜெட்டை வந்து நமக்கு தெரியும், ஒரு 25 நிமிடம் கழிச்சு தான் நமக்கான மேட்ரு வரும்னு தெரியும். நம்ம எதை பார்ப்போம்? இன்கம் டேக்ஸ் எப்போ அறிவிக்கிறாங்கன்னு காத்துக்கிட்டே இருப்போம். நம்ம வந்து அதை தவிர மற்றதை பற்றி அதிகம் கவலைப்பட மாட்டோம். இன்கம் டேக்ஸ் அறிவிச்சோன்னா காட்ட மாட்டோம், அதுக்கு பிறகு பட்ஜெட் பார்க்க மாட்டோம். மிடில் கிளாஸ் எப்போவுமே எப்படின்னா, இப்போ நீங்கள் இங்கே ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தோன்னு வைங்களேன், எடுத்து முடிஞ்சோன்னா ஃபோட்டோ கையில் வந்தோன்னா நம்ம என்ன பார்ப்போம்? நம்ம முகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் என்பது. அப்புறம் தான் மற்ற முகங்களுக்கு போவோம். இதை மாதிரி தான் மிடில் கிளாஸ் பொருளாதாரத்தை பார்க்கும்போது அந்த பொருளாதார பாதையில் தனக்கு எவ்வளவு கிடைக்கிறது என்பதைத்தான் மிடில் கிளாஸ் பார்க்குறோமே தவிர இந்த சமூகத்திற்கு ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட்டோ பொருளாதாரம், இதுதான் டிஸ்கனெக்ட் என்பது. சமூகத்திற்கும் நமக்குமான இணைப்பு துண்டிக்கப்படுகிற இடம் இருக்குல்ல, இதுதான். ஆகவே என்ன ரொம்ப முக்கியம்னா, நம்மை போல படித்த, நம்ம திரண்ட, நம்மை போல மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற வாய்ப்புள்ள நம்மளே சமூகத்துடனான இணைப்பை புரிந்து கொள்ளலைன்னு வைங்களேன், ஒரு எதிர்கால தீர்மானம் தீர்மானிக்கப்பட்டது. ஒரு ஆசிரியர் கையில் 40,000 ரூபா வாங்குறாருன்னா அது தீர்மானிக்கப்பட்டது. இந்த 40,000 ரூபா வச்சு தான் அவர் வந்து ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்தால் எவ்வளவு வாடகை அப்படின்னு தீர்மானிப்பார். இல்லை புது வீடு கட்டினா 1000 சதுர அடியில் வீடு கட்டினா எவ்வளவு இஎம்ஐ வரும்னு அவர் பொருள். ஒரு 50,000 கோடி வேணும் அப்படின்னா அரசாங்கத்திற்கு எது மேலே வரி போட்டால் 50,000 கோடி வரும் என்று அரசாங்கத்துக்கு தெரியும். எது மேலே வரி போட்டால் வரும் என்று தெரியும். ஆகவே அரசாங்கத்தின் கைகளில் வந்து குடும்ப பட்ஜெட் மாதிரி யோசிக்க முடியாது. குடும்ப பட்ஜெட் மாதிரி யோசிக்க முடியாது. ஆகவே அரசாங்கம் என்னன்னா, நீங்க பொதுவாக சர்வதேச நிதி மூலதனம் என்ற வார்த்தை பேசப்படுது இப்ப அதிகமாக. நீங்க இன்னைக்கு வெறும் பட்டனை தட்டினா இந்தியாவிலேருந்து மூலதனம் அமெரிக்காவுக்கு பறந்துடும், மூலதனம் பிரிட்டனுக்கு. முன்ன தொழில் நடத்துவதற்கு தான் மூலதனம் வரும், வியாபாரம் பண்றதுக்கு தான் தொழில் நடத்துவதற்கு தான் மூலதனம் வரும், வியாபாரம் பண்றதுக்கு தான் மூலதனம் வேணும், மூலதனம் வேணும். ஆனா இப்ப மூலதனம் தொழில் நடத்துவதற்கு, ஆனா இப்ப மூலதனம் தொழில் நடத்துவதற்கு எவ்வளவு தேவையோ அதை விட பல மடங்கு இருக்கு. வியாபாரத்துக்கு புழக்கத்திட பல மடங்கு இருக்கு. வியாபாரத்துக்கு புழக்கத்தில் நிதி மூலதனம் இருக்கு. பொருளாதாரத்தில் industrial capital, trade capital, finance capital இண்டஸ்ட்ரிக்கும் trade நீங்க ஃபைனான்ஸ் கேபிட்டல். இண்டஸ்ட்ரிக்கும் ட்ரேட் நீங்க சீட்டு கிளப்புகள் உண்டு. சின்ன ஊர்களில் சீட்டு கிளப்பு உண்டு. நான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் படித்தேன். அங்கே சக்கரக்குளம்னு ஒரு இடம், அங்கனக்குள்ளே சீட்டு கிளப்பு இருக்கும். அங்கே சக்கரக்குளம்னு ஒரு இடம், அங்கனக்குள்ளே சீட்டு கிளப்பு இருக்கும். எங்கள் அப்பா அம்மா வந்து அந்த தெரு பக்கமே விட மாட்டாங்க. என்ன சீட்டு கிளப்பு அந்த பக்கம் போனால் பையன் கெட்டு போயிடுவாங்க, கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு. ஏன்னா அங்கே போகிறவங்க பூரா சூதாடிகள் தான் அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சீட்டு கிளப்புகள் தமிழ்நாட்டில் இல்லை. சீட்டு கிளப்புகள் மூடப்பட்டாச்சு. எங்கேயும் நீங்கள் வந்து சீட்டு கிளப்புகளை பார்க்க முடியலை. ஆனால் உள்ளூரில் சீட்டு கிளப்புகளை மாறிட்டாங்களே தவிர உலக சீட்டு கிளப்பு உருவாயிருச்சு இன்னைக்கு. அதுதான் பங்கு சந்தை. மாறிட்டாங்களே தவிர உலக சீட்டு கிளப்பு உருவாயிருச்சு இன்னைக்கு. அதுதான் பங்கு சந்தை, அதுதான் பணச்சந்தை, அதுதான் என்டர்பிரைஸ் லிமிடெட். நான் சொல்கிற எல்லாத்தையுமே நீங்கள் 2020 கொண்டு போனீங்கன்னா 137 ரூபா அந்த பங்கோட விலை.
நவம்பர் 2020 அந்த பங்கோட விலை நவம்பர் 2022ல 137 ரூபா பங்கு ரெண்டே வருஷத்துல 137 ரூபா பங்கு ரெண்டே வருஷத்துல 4008 ரூபாய்க்கு போச்சு. 4008 ரூபாய்க்கு போச்சு. பிப்ரவரி 2023 ஹிண்டன்பர்க்கு அந்த ரிப்போர்ட் வந்தது. பிப்ரவரி 2023 ஹிண்டன்பர்க்கு அந்த ரிப்போர்ட் வந்தது. மோசடின்னு வந்த உடனே விழுந்துச்சு. விழுந்தா எவ்வளவுக்கு விழுந்ததுன்னா 1722 ரூபாய்க்கு விழுந்தது. அது 137 ரூபாயிலிருந்து தான் போச்சு 4008க்கு. விழும்போது அது 4008 ரூபாய்க்கு தான், 4008 ரூபாய்க்கு போய் 1722 ரூபாய்க்கு விழுந்துச்சு. திருப்பி ஜூன் 2024 பார்த்தீங்கன்னா 3200 ரூபாய்க்கு திரும்ப போயிடுச்சு. நவம்பர் 2024 பார்த்தா திரும்ப அதானிக்கு சம்மன் அனுப்புனாங்க பாருங்க அமெரிக்கா இதுன்னு, திருப்பி 2189. இன்னைக்கு தேடி பாருங்க 2535 ரூபா. இதுக்கும் தொழிலுக்கு தேடி பாருங்க 2535 ரூபா. இதுக்கும் தொழிலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? தொழிலுக்கு இதுக்கும் சம்பந்தம் இருந்தால் பங்கு சந்தை விலைகள் நாள் உங்களுடைய சேமிப்புகள் பாதுகாக்கப்பட்ட சேமிப்பு வடிவங்களாக இருந்தால் நீங்கள் வரமாட்டீங்க. இப்போ நேஷனல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட் யாராவது 92 93 வாங்கியிருந்தவங்க இருந்தீங்கன்னா தெரியும், 6 இயர்ஸில் டபுள் ஆகிடும். 5000 ரூபா சேவிங்ஸ் என்எஸ்சி போஸ்ட் ஆஃபீஸில் வாங்கினீங்கன்னா 10,000 ரூபா ஆயிரும். 10,000 ரூபாய்க்கு வாங்கினா 20,000 ரூபா ஆயிரும். இன்னைக்கு என்எஸ்சி வாங்கி பாருங்க. ஒரு ஃப்ரெண்டு இப்போ என்எஸ்சி வாங்கினார். வாங்கிட்டு என்கிட்ட வந்து ரொம்ப பதறி போய் காமிச்சார். 10,000 ரூபாய்க்கு வாங்கினா 15,500 ரூபா கிடைக்குது. அவர் சொன்னார் 20,000 ரூபா ஒரு காலத்தில் கிடைக்கும் அப்படின்னார். நான் கூட அவர்கிட்ட சொன்னேன் போயின்னு, எனக்கு கோபம் அது இல்லைங்க, இங்கே பாருங்க, இது பழைய படிவத்தில் அந்த 20,000ன்னு போட்டிருப்பாங்கல்ல, அது மேலே ஒரு சீல் அடித்து 15,500ன்னு போட்டிருக்காங்க. இப்படி நம்மகிட்ட ஒரு ஆள் என்எஸ்சி சர்டிஃபிகேட் தருவாங்க அப்படின்னு. 12% எஃப்டி இன்ட்ரெஸ்ட் இருந்த காலம் உண்டு. கோஆப்ரேட்டிவ் பேங்கில் 14% இருந்த காலம். இன்னைக்கு சீனியர் சிட்டிசனாக ரிட்டையர்ட் ஆனவொன்னு போடும்போது 8, 7, 6.5. இன்னொன்று நல்லா கவனிச்சு பாருங்க, 365. பேங்க் என்ன சொன்னாங்க, நீங்கள் பங்கு சந்தைக்கு போகலாமே, எனக்கு பயமாக இருக்கேன் என்ன. அப்போ பேங்க் கேட்டாங்க, உனக்கு பதிலாக நான் போகிறேன் என்பது. ஆனால் லாபம் வந்தாலும் கொடுத்துருவேன், நஷ்டம் வந்தாலும் ஏற்றுக்கணும், வேறு வழி இல்லை. டெபாசிட்டர்ஸ் தாம் போகிறதுக்கு பயம். பேங்க்கில் எக்ஸ்பர்டைஸ் இருக்கனால நீ பேங்க் என்ன கேட்டாங்கன்னா, எல்லாம் சரி, இந்த சர்வீஸை உனக்காக நான் பண்ணுறேன்ல, எனக்கு என்ன தருவேன்னு கேட்டாங்க.
இது பேர் போர்ட்ஃபோலியோ பேங்கிங் என்பது. இது பேர் நம்ம நாட்டில் பேங்க்கு நேரடியாக வரலாட்டாலும் யூலிப் திட்டங்கள் இருக்கு பாருங்க. எல்ஐசியோ அது பல நிறுவனங்கள் நடத்துகிற யூலிப் திட்டங்கள் இருக்குல்ல, யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் பிளான்ஸ். இது எங்கேயாவது 2000க்கு முன்னால் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யூனிட் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா தான் முத முதல்ல கொண்டு வரல. ஆகவே நமக்கு என்னன்னா, நம்முடைய இந்த சூழலில் தான் இதெல்லாம் சூதாட்டத்தில் எதிர உட்கார்றதுக்கு போதுமான அளவில் இல்லை. இப்போ என்ன தேவைப்பட்டதுன்னா பிஎஃப் தேவைப்பட்டது. அப்போ என்ன தேவைப்பட்டதுன்னா பென்ஷன் தேவைப்பட்டது. அப்போ என்ன தேவைப்பட்டதுன்னா உங்கள் இன்சூரன்ஸில் நீங்கள் பண்ணுற சேமிப்புகள் தேவைப்பட்டது. இந்த மூணையும் பங்குச்சந்தையை நோக்கி இழுத்தாங்க. அவங்க இப்போ குறி வச்சு பங்குச்சந்தையை நோக்கி இழுத்தாங்க. அவங்க இப்போ குறி வச்சு இழுத்தது பென்ஷனும் இன்சூரன்ஸும். பென்ஷனும் இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்று தான். இப்போ போய் எல்ஐசியில் பணம் போட்டால் 40 வருஷத்துக்கு போடுறீங்க. பென்ஷன் ஃபண்டில் போய் நீங்கள் பணம் போட்டீங்கன்னு வைங்களேன், 40 வருஷம் கழிச்சு ரிட்டையர் ஆன பிறகு தான் நீங்கள் பணம் போட்டீங்கன்னு வைங்களேன், 40 வருஷம் கழிச்சு ரிட்டையர் ஆன பிறகு தான் வாங்க போகிறீங்க. இந்த ரெண்டையும் தான் அவங்க வந்து வாங்க போகிறீங்க. இந்த ரெண்டையும் தான் அவங்க வந்து குறி வச்சாங்க. நீங்கள் சீக்கிரமாக செத்துருவோம் அப்படின்னு பயப்படுறாலும் இன்சூரன்ஸ் எடுக்கும். நம்மளோட இளைய தலைமுறைக்கு இந்த வரலாறை நாம் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. நான் வந்து ஒரு வீரபெருமாள்னு ஒரு அரசூழியர் சங்க தலைவர் ராமநாதபுரத்தில் ரொம்ப பார்த்தீங்கன்னா அதிர்ந்து பேச மாட்டார், அப்பாவியாக இருப்பார், அப்பாவியாக இருப்பார் என்பது. ஆனால் அந்த சென்னையில் போய் மவுண்ட் ரோட்டில் வந்து குதிரை போலீஸை கொண்டு வந்து இறக்கி அந்த ஒரு குதிரையை அப்படி சுண்டி முன் காலை தூக்கி நிற்குது குதிரை. இவர் முன்னால் போய் அப்படி நெஞ்ச நிமித்தி நிற்கிறார். யார்? வீரபெருமாள். அந்த படம் நாம் வந்து பார்த்தோம். அளவு மாறும்போது குணம் மாறும்பாங்க. அளவு மாறும்போது குணம் மாறும். Quantitative changes will lead to qualitative changes. அது மாதிரி தான் தனி மனிதனாக நிற்கிறதல்ல நம்மளோட பலம். கரெக்டா? சங்கத்தின் பலம் எவ்வளவு வித்தியாசமானது. அது தனி நபரை எப்படி பலமிக்கதாக மாற்றுவோம். நான் வந்து அப்போ பார்த்தேன் வீரபெருமாளை. அப்போ இந்த போராட்டம் தந்திருக்கக்கூடிய பயன்கள் தான் இன்றைக்கு நமக்கு ஒரு பொருளாதார வாழ்வை நமக்கு வந்து உறுதி செஞ்சிருக்கு என்பதை நாம் வந்து மறந்துடக்கூடாது. ஆனால் என்ன மறந்துடக்கூடாதுன்னா, வருமான மறுபங்கீட்டு கொள்கை இருக்கு பாருங்க. இந்த நாட்டினுடைய இன்கம் ரீடிஸ்ட்ரிபியூட்டிவ் பாலிசிஸ் இருக்கு பாருங்க. இந்த பாலிசிஸ்க்கும் இந்த பங்கீடுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு.
பல பேர் இதை புரிந்து கொள்ளும் போது சிரமம் வருது. இப்போ நான் ஒரு அரசு ஊழியர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன். என்ன சார் எப்போ பார்த்தாலும் துயரமாக பேசுகிறீங்கன்னாரு என்கிட்ட ஒரு தடவை. நிற்கிற 3 டூ வீலர் இருக்குது பார்த்தீங்களா, அது காராக இருந்திருக்கலாம், சொல்கிறேன், காராக இருந்திருக்கலாம், கரெக்டாக? இப்போ பார்க்குறீங்களா, இது இன்னொரு பிக் ஸ்க்ரீன் டிவியை கூட உங்கள் வீட்டில் மாட்டியிருக்க முடியும். அப்போ நம்ம என்ன மறந்துடக்கூடாதுன்னா, அரசு ஊழியர்களோ ஆசிரியர்களோ நடுத்தர வர்க்க ஊழியர்களோ செல்வ உருவாக்கத்தில் என் பங்கு என்ன என்ற கேள்வியை நாம் வந்து எழுப்பணும். போராட்ட களத்துக்கு வரோம். போராட்ட களத்துக்கு ஏன் வரோம் தெரியுமா? நமக்கு தெரியும். நம்ம வந்து ஒரே ஒரு எனக்கு தெரிய ஒரு 4-5 நடுத்தர வர்க்க குடும்பங்களை செலவு வரும்போது நீங்கள் 88 ரூபாயில பெருக்கும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள் இழப்பது 17,952 லட்சம் கோடி ரூபாய்கள் அப்படின்னு என்பது. இந்த இழப்புக்கு நாம் வந்து இன்னைக்கு வந்து ஆளாகிறோம். இதில் ஆசிரியர்கள் உண்டு. ஆசிரியர்களை விட அரசு ஊழியர்களை விட தனியார் நிறுவன ஊழியர்கள் அதிகமாக இழப்பாங்க. அவர்களை விட கான்ட்ராக்ட் ஊழியர்கள் அதிகமாக இழப்பாங்க. அவர்களை விட கான்ட்ராக்ட் ஊழியர்கள் அதிகமாக இழப்பாங்க. அவர்களை விட கேஷுவல் ஒர்க்கர்ஸ் அதிகமாக இழப்பாங்க. அவருக்கு தொழிலாளர்கள் இன்னும் அதிகமாக இருப்பாங்க. இதான் பென்ஷன் மேலே கை வச்சு நீ மகளிர் உரிமை தொகை தர அப்படின்னு. இது அவங்க சூட்சுமத்துக்குள்ளே நம்ம விழுறோம். நாம் எளிய மக்களுக்கு எதிராக பேசணும், நாம் எளிய மக்களுக்கு எதிராக பேசணும் என்று தான் நம்மளை பேச வைக்கிறாங்க. அதில் வளர்ச்சி இருக்கும், ஆனால் அந்த வளர்ச்சியின் பயன்கள் மக்களுக்கு போய் சேராது. இந்த பொருளாதார பாதை உருவாக்கப்படும் போது இது வந்து 70களில் அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட பேரோ தியரின்னு சொன்னாங்க. குதிரையும் குருவியும் சொன்னாங்க. அதாவது குதிரைக்கு ஓட்ஸ் கொடுப்போம், அந்த குதிரை ஓட்ஸை சாப்பிட்டு கொளுத்துரும். கொளுத்த குதிரை என்ன, இந்த சாணத்தை குருவிகள் கொத்தி திங்கலாம் அப்படின்னா. யார் குதிரை? அம்பானியும் அதானியும் வசதி படைத்தவரும். யார் குருவிகள்? விவசாயிகள், ஆசிரியர்கள், இவங்க. இதுதான் குருவிகள். இப்போ இந்த நவீன தாராளமய பாதையில் குதிரைக்கு ஓட்ஸ் கிடைச்சிச்சு. ஏன்னா பார்த்தாலே தெரிந்து கொளுத்து போயிருக்கு. அதான 216 பில்லியனர்கள். நமக்கு என்னன்னா குருவிக்கு சாணம் கிடைச்சதான். அதுல கொஞ்சம் சாணம் கிடைச்ச குருவிகளா ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இருக்கிறோம். அந்த சாணமே கிடைக்காதவர்களாக விவசாய தொழிலாளிகளும் மற்றவங்க இருக்காங்க. இதுதான் வித்தியாசம். கிடைக்கிற சாணத்தில் நம்ம திருப்தி அடைஞ்சிடறோம் என்பது. ஆகவே இது வந்து இந்த நெருக்கடி இருக்குல்ல, இந்த நெருக்கடி ஏதோ பொருளாதார பாதையை தவறாக அமலாக்குவதால் வர்ற நெருக்கடி இல்லை, பொருளாதார பாதையின் விதிகளாலேயே வரக்கூடிய நெருக்கடி. இது மீறல்ல வர்ற நெருக்கடி இல்லை, பொருளாதார பாதையின் விதிகளிலே அந்த சமூக அமைப்பின் காரணமாகவே வர்ற நெருக்கடி.
ஆனால் இதை புரிந்து கொள்ளாத வரை பொருளாதார கோரிக்கைக்காக போராடுவோமே தவிர இந்த சமூக அமைப்பை மாற்ற வேண்டும் என்று போராட மாட்டோம். இந்த புரிதல் என்றைக்கு தொழிலாளர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, நடுத்தர வர்க்கத்திற்கு வருதோ அப்பதான் அந்த போராட்டம் வெறும் பொருளாதார கோரிக்கைக்கான போராட்டமாக மட்டுமில்லாமல் அது அந்த போராட்டம் என்பது ஒட்டுமொத்த சமூக அமைப்பை மாற்றுவதற்கான போராட்டமாகும். எதிர்காலத்தில் இது தீவிரமடைய போகுது. வளர்ச்சி இருக்கும், அது வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சியாக இருக்குது. வளர்ச்சி இருக்கும், வேலை பறிப்பு வளர்ச்சியாக இருக்குது. Job less growth, job loss குரோத்தாக இருக்குது. பல இடங்கள்ல இருக்கிற வேலையும் பறிச்சுட்டு போகுது. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வருது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரும்போது என்ன ஆக போகுது? வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்க போகுது, ஆனால் வேலைவாய்ப்பு. OMR ECRல 90களில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் தொழிற்சங்கம் வேண்டாம் என்றே பேசினார்கள் அந்த தொழிலாளிகள். ஆனால் இன்னைக்கு பெரிய அச்சத்தில் இருக்காங்க, பயத்தில் இருக்காங்க இன்னைக்கு அந்த தொழிலாளிகள். என்ன காரணம்? அவங்களே சொல்கிறாங்க, இந்த ஏஐ டூல்ஸை உருவாக்குற வேலையிலேயே நாங்கள் தான் இருக்கோம், எங்களுக்கான குழியை நாங்களே தோண்டிக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. எங்களுக்கான குழியை நாங்களே தோண்டிக்கிட்டு இருக்கோம் என்று. இன்னும் இந்தியாவில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வரலை. இந்தியாவில் ஜப்பானில் ஹோட்டலில் போய் தங்கினா ரோபோ தான் வரவேற்பு. ஜப்பானில் ஒருத்தர் ஹோட்டல் போய் தங்கியிருக்காரு சென்னையிலேருந்து. உடனே அது அட்ரஸ் கேட்டிருக்கு. உடனே அவர் சொல்லியிருக்காரு, இப்போ அட்ரஸ் சொல்லிட்டு ஆழ்வார்பேட்டைன்னு இருக்கார். அடுத்த கேள்வி ரோபோ என்ன கேட்டிருக்குன்னா, how is Kamal Haasan கேட்டிருக்கு. ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ஆழ்வார்பேட்டைன்னா கமலஹாசன், போயஸ்னா ரஜினிகாந்த் ஸ்டோர், how is Kamal Haasan கேட்டிருக்கு. இது இப்போ நமக்கு மனிதர்களை உட்கார வச்சா கூட கொஞ்ச நேரம் சிரித்து பேச மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க, எல்லாம் இருக்கும். ரோபோ அது இல்லைல்ல. ரோபோக்கு கற்றுக் கொடுத்தாச்சுன்னா அதை சொல்லுது. நீங்கள் சென்னையில் ஒரு பேங்க் ரோபோ வச்சாங்க, லக்ஷ்மின்னு பேர் அந்த ரோபோக்கு பேர். சென்னையில் சிட்டி யூனியன் பேங்க். அதில் 64 கேள்விக்கு அது பதில் சொல்லுச்சு. நீங்கள் போன உடனே எனக்கு ஜுவல் லோன் கிடைக்குமா அப்படின்னா அவங்க அது இன்கம் கேட்கும், இன்கத்தை சொல்லணும், இப்படி பதில் சொல்லணும். எஃப்டி இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, எல்லாம் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு. நீங்கள் ஒருவேளை 65வது கேள்வியை கேட்டீங்கன்னு வைங்களேன், அது என்ன சொல்லும், நான் நோட் பண்ணிக்கிட்டேன் உங்களுக்கு இன்னும் 1 or 2 days அந்த கேள்வியை லோட் பண்ணிடுவாங்க, ரோபோ நோட் பண்ணிடுவாங்க, வரும். அப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, நமக்கு ஒரு எதிர்காலத்தில் இது என்ன உருவாக்க போகுதுன்னா ஒரு மிகப்பெரிய கையில் குழந்தைகளோட வயதானவர்களை தூக்கி கொண்டு வந்தாங்க. எவ்வளோ பெரிய அவலம் பாருங்க, அவலம். அவுரங்காபாத்தில் ரயில் வரும்னு தெரியாமல் ரயில்லாம் நிறுத்திட்டாங்களேன்னு படுத்து தூங்கினவங்க தானே, அவங்களுடைய மேலே ரயில், சரக்கு ரயில் ஏறி எந்த உறுப்பும் கிடைக்காம சிதைஞ்சு ரத்த வெள்ளத்தில் மிதந்தார்கள்ல. நான் பார்க்குறோம். நான் என்ன, இது எதை காமிக்குது இல்லையா? இந்த சமூக அமைப்பில் நம் கண்ணு முன்னால் சென்னையில் பார்க்குறோம்ல, கிக்கு தொழிலாளர்கள் வலம் வருவதை கண்ணு முன்னால் பார்க்குறோம்ல.
இந்த ஓலா என்னது? ஒரு 5000 டிரைவர்கள், சுய தொழில் புரிபவர்களாக இருந்த டிரைவர்கள் இன்றைக்கு ஓனருங்கிற அந்தஸ்தை இழந்து கூலி தொழிலாளியாக மாறிட்டாங்கல்ல. சென்னையில் பிளம்பரை நீங்கள் தேட முடியாது, எலக்ட்ரீஷியனை தேட முடியாது, ஹவுஸ் ஜாய் ஆப்பில் போனால் தான் தேட முடியும், செயலிகள் மூலமாக. அப்போ நவீன சுரண்டல் முறைகள் இன்னைக்கு வந்துக்கிட்டே இருக்கு. ஆர்கனைஸ்டு லேபர் குறுங்கிட்டே போகிறோம். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு 7% இருக்கும் இந்தியா முழுக்க அரசு ஊழியர், ஆசிரியர், எல்ஐசி ஊழியர்கள். நீங்கள் போராடினால் 93% உங்களை பார்த்து வெறிக்குது. காரணம் அந்த 93 இது போன்ற விவாதங்களிலிருந்து நம்முடைய கவனம் முழுமையாக திசை திருப்பப்படுது. நம்முடைய கவனம் முழுமையாக திசை திருப்பப்படுது. நம்ம போராட்டங்களில் முழக்கம் வைக்கிறோம், போராடும் ஆசிரியருக்கு சாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லை, கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு, கோரிக்கைகள் நிறைவேற கோடிக்கைகள் போராடும். எழுச்சியோட நம்ம அவர்கிட்ட சத்தியம் வாங்கினாங்க, ஜெயிச்சு வந்துட்டார். 6 மாதம் கழித்து மாறிட்டார். மாறணும்னு எல்லாரும் கேட்குறாங்க அவர்கிட்ட போய், என்ன கட்சி மாறிட்டீங்களே, நீங்கள் கோயிலில் போய் சத்தியம் பண்ணீங்களேன்னு கேட்குறார். இவர் ஒன்னே சொல்கிறாரு, நான் அதே கோயிலுக்கு திரும்பவும் சென்றேன், நான் வந்து கடவுளிடம் கேட்டேன், நான் அப்படி கட்சி மாறலாம் என்று நான் நினைக்கிறேன், என்ன உன் மனச்சாட்சி என்ன சொல்கிறதோ அதை நீ செய்யலாம் என்று நான் உணர்ந்து கொள்வேன். அது தெருவுக்கு வருகிறவரை என் ஊருக்குள் நுழைகிறவரை என்று இருக்க முடியாது. கொள்வேன், அது தெருவுக்கு வருகிறவரை என் ஊருக்குள் நுழைகிறவரை என்று இருக்க முடியாது. ஊருக்குள் நுழைவரை என்று இருக்க முடியாது. ஆகவே இது வந்து மதம் சம்பந்தப்பட்டதல்ல, மதத்தின் பேரால் நடத்தப்படுகிற ஒரு மக்களை பிரிக்கிற டிவிசிவ் என்பது இதற்குள்ளே இருக்கு என்பதை நாம் வந்து உள்வாங்க வேண்டியிருக்கு. நம்ம வந்து நம்பிக்கையோடு இப்போ நம்ம வீடுகளில் கண்களில் நீர் வழிய சாமி கும்பிட்றோம், கரெக்டாக. வேளாங்கண்ணிக்கு போனால் முழங்கால் போட்டுட்டு அந்த கடல் மணலில் நேர்த்திக்கடன் போட்டு நடக்கும்போது, நான் ஒரு தடவை ஒரு வயசான அம்மா நடக்கிறாங்க, நான் முழங்கால் போட்டு பார்த்தேன், நடந்து பார்த்தா முடியவே இல்லை. காரணம், அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு அந்த நேர்த்திக்கடனை நிறைவேற்றணும்னு நடக்கிற மாதிரி கடல் மணலில் முழங்கால் போட்டு நடக்க முடியலை. நான் ஒரு மிகப்பெரிய ஆசான் கிறிஸ்தவர் யார் நம்ம வித்தியாசப்படுத்த முடியுமா? வித்தியாசப்படுத்த முடியாது, கரெக்டா? ஏன்னா இந்த அவை மதச்சார்பற்ற அவை, செக்யூலர் ஹவுஸ் நான் பார்க்குறேன். செய்வது என்பது ரொம்ப முக்கியம். பாரதிதாசனுடைய வார்த்தைகளை சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த வார்த்தைகளை ரொம்ப பிடிக்கும். பாரதிதாசனுடைய வார்த்தைகள், அறிவை விரிவு செய்.
மாநில செயலர் ஈஸ்வர் பாபு அவர்கள் என்போடு அழைக்கின்றேன். சார் இருங்க சார், இது முடிச்சோன்னு தான் டீ பிரேக்கு.
அனைவருக்கும் வணக்கம். உலகை நோக்கிய நாள் முதல் அனைவரும் பயன்படுத்திய அற்புதமான ஒரு வார்த்தை என்னன்னா நன்றி. தமிழ்நாடு ஓய்வூதியர் கழகத்தின் மாநில பயிலரங்கத்தை இரண்டாம் நாளாக இன்று பொருளாதார கருத்தை வழங்கிய தென்மண்டல இன்சூரன்ஸ் ஊழியர் கூட்டமைப்பின் மேலாண் பொதுச் செயலாளர் திரு சுவாமிநாதன் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியை கருத்தை தலைமையேற்றிய மாநில துணை பொதுச் செயலாளர் திரு மு மாயாகிருஷ்ணன் அவர்களுக்கும், மாநில சட்ட செயலாளர் திரு சபாபதி அவர்களுக்கும், இங்கு வந்துள்ள அனைவருக்கும், மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும், மாவட்ட இந்த மாநில கழக சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அமர்வு இத்துடன் முடிவடைகிறது. அடுத்த அமர்வு 11:45க்கு ஆரம்பமாகும். அனைவரும் தேநீர் அருந்திவிட்டு உடனடியாக அறைக்குள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.